இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் பல வருஷங்களாக காத்துக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு இன்னைக்கு ஆரம்பிக்கல துன்பம் பல வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச துன்பம் தொடர்ச்சியா இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு குறைஞ்சது நீங்க வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்ட ஒரு வருஷம் பண்றது ஒரு மூணு வருஷமாவது இருக்குங்க அந்த அளவுக்கு அந்த ஒரு வருஷத்துகள்ல அந்த நாட்கள்ல அந்த மாதத்துல எல்லாமே பெரும் துன்பத்தை நீங்க இருப்பீங்க என்னடா வாழ்க்கை இந்த ஒரு வாழ்க்கை நம்ம வாழே வேணான்ற அளவுக்கு நீங்க அந்த சில ஆண்டுகள்ல பட்ட துன்பம் வேற எந்த ஒரு நேரங்களிலும் உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்காது இப்ப கூட அதுல பாதிக்கு மேல துன்பங்கள் என்பது நடந்துகிட்டு இருக்கும் ஒரு சில நபர்களுக்கு அந்த மூன்று ஆண்டுகள் அப்படின்ற போது அவர்கள் எதிர்பார்த்ததை விட பெரும் துன்பங்கள்ல சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள் முக்கியமா கடகராசியினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டம்ன்றது ரெண்டு விதமாக சொல்லாங்க ஒண்ணு இந்த செல்வத்தாளான கஷ்டம் என்பது முக்கியமா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நகை இல்ல வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இப்போ பேங்க்ல இருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டு இருக்கு இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து வச்சுக்கக்கூடிய நிலமங்கிறது இருக்கு இப்போ வரைக்கும் எங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த காசு இல்லாம வாழ்க்கையில் ரொம்ப செமப்படுவதுதான் குடும்பத்துல பிள்ளைகளை பார்த்துக்கணுன்றதுக்காகவும் தன் குடும்பத்தார்களை பாத்துக்கணுன்றதுக்காகவும் நிறைய கடன் வாங்கிட்டாங்க அவங்களுக்காக செஞ்சக்கூடிய இந்த கடன்ன்றது கடகராசினுடைய வாழ்க்கையில பெரும் பணம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிடுச்சு இப்போ வரைக்கும் இந்த கடகராஜினாளுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு கடன் அடைக்க முடியிற அளவுக்கு இல்லைங்க எல்லா எல்லாத்தையுமே இழக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுருச்சு இந்த கடகராஜனுடைய வாழ்க்கையில ஏன் ஒரு சிலவங்களாம் எல்லாம் இருக்கிறத இழந்துட்டு வெளியில வந்து நடுத்திருல நிற்க வேண்டிய நிலைமன்றது ஏற்பட்டிருக்கு முக்கியமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கலுங்க பிச்சை எடுக்காத குறைதான் மற்றபடி செல்வத்தாடான பெரும் கஷ்டங்கள் என்பது தான் இருக்கு இப்ப வரைக்கும் இன்னொரு கஷ்டம் என்னென்னு சொல்லுங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரும் எப்படி சொல்றது உங்களுடைய வாழ்க்கையில இது மட்டும்தான்றது இல்லை தவிர்த்துட்டு நிறையா இருக்கு நம்ம சொல்றது வெறும் ரெண்டு விஷயங்கள் தான் ஏன்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்லணும்னா நீங்க அந்த அளவுக்கு மகிழ்ச்சிகளை ஊறிச்சு போயிருவீங்க அப்படி இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கை சரிங்களா இது வரைக்கும் நடந்த முதல் விஷயம் அது ரெண்டாவது இவர்களுக்கு சிறு வயதுல இருந்து நல்லா இருந்திருப்பாங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்க ஓரளவுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம இருந்திருக்கும் ஆனா இப்போ கொஞ்ச நாளாகவே உடல் சார்ந்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் முக்கியமா நீங்க ரொம்ப நாட்கள் அவங்களுடைய உடலை கவனிக்காம இருந்ததுனால பெரும் பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுருச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல் அளவுல கொஞ்சம் பெரிய நோய் அதுவும் முக்கியமா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி செலவு செய்து உடம்ப பாத்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பணத்தளவுல ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த பார்க்க வேண்டிய இல்லாமல் ஏற்பட போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசினுடைய வாழ்க்கையில இது பெரும் பிரச்சனை தாங்க சொல்லணும் ஏன்னா இவள் நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்ங்கிறது கட்டாயமாக நடக்கும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது இவள் நாள் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அளவுக்கு துன்பங்கள் இல்லை உடல் சார்ந்த விஷயங்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்க போகணும் சரிங்களா என்னங்க நீங்க நல்லா இருக்கும்னு சொன்னீங்க ஆனா இதுக்கப்புறமும் பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்கன்னா அதுல பிரச்சனையில இருந்து தவிட்டுட்டு ஒரு சில மாற்றங்களும் ஏற்பட போகுது அதுவும் நீங்க சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கும் பாருங்க நான் சொல்றேன் நீங்களே புரிஞ்சுப்பீங்க சரி அது இப்போ நம்ம முதல் சேனல் பாக்குறீங்க இது வரைக்கும் சேனல் பண்ணா பாக்குறேங்கிற போது சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோமையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரி இப்ப நம்ம எப்படி இந்த கடகராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுது போகுது எந்த அளவுக்கு நன்மை கிடைக்க போகுது எது எந்த சில விஷயங்கள் இந்த கடகராசினியினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளாக இருக்க போகுதுன்றதையும் பாவமா முதல் விஷயம் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனை தயுமாங்க இப்ப வரைக்குமே மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா சொந்தமா ஒரு வீடு வேணுங்க அதுதாங்க பெரிய விஷயமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பத்த பிரச்சனைகள் அவங்களுக்கு பிரச்சனையா அவங்களுடைய உடல் பிரச்சனைகளும் சரி பத்து விஷயங்களும் சரி அவங்களுக்கு பெருசாது இல்லைனாலும் அவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா ஆசைப்படுற விஷயம் என்னன்னா தனக்குன்னு ஒரு சொந்தமான வீடு வேணும் இவ்வளவு வரைக்குமே வாடகை வீட்டுல ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டோம் வாடகை கொடுத்தே வாழ்க்கை அழிஞ்சிடும் போல அந்த அளவுக்கு நம்ம வாடகை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த மொத்த காட்சியும் தெரிஞ்சா கூட ஒரு சொந்தமான வீடே எடுத்துக்கிட்டிருக்கலாம் ஆனா என்ன பண்றது வாடகை காசுன்னு ஒண்ணு கொடுக்கணுமே வேற வழி இல்லையே அப்படின்னு தங்குவதற்காக வீட்டு வாடகைன்னு பெரும் இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க இனி சொந்தமாக வீடு விட்டுவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது கடகராசினுடைய வாழ்க்கையில வீடு கெட்டலைனாலும் உங்களுக்கு வாங்குவதற்கான செல்வம் என்பது கொஞ்சம் அதிகமாக சேரப்போகுது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த செல்வ பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்ந்துட்டு உங்களுடைய வீட்டுல செல்வ சேர்க்கை என்பது கொஞ்சம் அதிகரிக்குங்க ரொம்ப நாள்லாம் கடன் பிரச்சனை தான் நீங்க ரொம்ப அவைதட்டிருக்கீங்க ஆனா இனி அந்த கடன் பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கிட்டு ஓரளவுக்கான மாற்றங்கள் செல்வத்தால முன்னேற்றங்கள் என்பது நடக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசிக்காரர்கள் இனி செல்லும் பிரச்சனைகளால நீங்க வருத்தப்படணும் இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கூட உங்களுடைய வாய்ப்புகள் வாழ்க்கையில செல்வத்தாலான கஷ்டங்களோ இல்ல பிரச்சனைகளோ இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க அந்த செல்வத்தாலான கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்த போகுது எத்தனையோ நேரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரும் துயரங்களை ஏற்பட்டிருக்கும் நிச்சயமா சொல்லணும்னா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நிறையவே நடந்திருக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்காம இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கடகராசி கடல்தான் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னங்கள் என்பது உங்களுடைய மனசுல உள்ள கூட தோணாதுங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் நீங்க இப்ப வருத்தப்பட்டிருக்கலாம் ஆனா இனி அப்படிப்பட்ட வருத்தங்கள் என்பதும் ஒரு சில விதமான பிரச்சனைகள் என்பதும் உங்களுடைய வாழ்க்கையில வரவே வராது முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இவர்கள் இவர்களுடைய மனசுல தேவையில்லாத ஒரு சில குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கும் ஆனா இனி அப்படிப்பட்ட குழப்பங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள்ல கண்டு ரொம்பவே மனசுல உள்ள வேதனைப்பட்டிருக்காங்க இவர்கள் ஆனால் இனி இப்படிப்பட்ட வேதனைகளும் துன்பங்களும் ஏற்பட போறது கிடையாது முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் நிச்சயமாக சொல்ல முடியுங்க இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களையும் பெரும் பிரச்சனைகளையும் தீர்த்து சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இவர்கள் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் ஒரு சில நேரங்கள் மட்டுமே இவர்களுடைய சொல் பேச்ச கேட்டிருக்காங்க மற்றபடி இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கூட கேட்காம இவர்களை குடும்பத்தார்களே சேர்ந்து ரொம்பவே அவமானப்படுத்திருக்காங்க இந்த கடகராசிக்கார்களை இந்த கடகராசிக்கார்கள் என்னதான் இத்தனை நேரங்களில் அவமானப்பட்டிருந்தாலும் என்றாவது நமக்கு சொல்றது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க புரிஞ்சுப்பாங்கப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கை பெரும் நம்பிக்கை இருந்துச்சு ஆனா நாட்கள் கடந்துச்சு வருஷங்கள் கடந்துச்சு ஆனா இந்த கடகராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை யாரும் புரிஞ்சுக்கிறதா இல்லை முக்கியமா இந்த கடகராசிக்காரர்களை மதிக்காமலே இருந்திருக்காங்க இந்த குடும்பத்தார்கள்லாம் அதுவும் எப்படின்னா இவர்கள் ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு பதில் சொல்ல கூட மாட்டாங்க நீ என்ன சொல்றப்ப அப்படின்ற மாதிரி கேவலமான வார்த்தைகளா பேசுவது இவர்கள் ஏன் கூட்டம் வந்த வக்கந்த பைய வக்கில்லாத ஒன்று இவெல்லாம் ஒரு ஆளா இவெல்லாம் ஒரு பொம்பளை அப்படின்ற மாதிரி இவெல்லாம் ஒரு ஆம்பளை அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களிலும் இந்த கடகராசிக்காரர்களை குடும்பத்தார்களே வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்களே நான் சொல்றாங்க வேற யாரையும் சொல்லல இவர்களே அதிகமான காயப்படுத்திருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள இதனால் வரைக்குமே குடும்பத்தார்கள் காயப்படுத்தின விஷயங்கள் வந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில முன்னோரி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்திக்க இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எதை நினைச்சு ரொம்ப பயந்து வருத்தப்பட்டு கவலைப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு என்பது கிடைக்கும் இந்த கடகராசில கடகராசினுடைய வாழ்க்கையில இனிதான் சொற்க காலம்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு செல்வத்தாலான கஷ்டங்கள் தீரும் உங்களுடைய உடல் சார்ந்த நோய் உபாதிகள் கொஞ்சம் நீங்கும் முக்கியமா வெளியூர் பயணங்கள் போறீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக போறீங்களா அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அது மட்டும் இல்லைங்க இதனால வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை அவமானப்படுத்தியிருப்பது உங்களை பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லோருமே அசிங்க அசிங்கமா பேசி கேவலப்படுத்திருப்பதுன்னு இருக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன விஷயங்களுமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில நிலையில்லாமல் நடந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும் எத்தனையோ துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு சந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு துன்பமாக இருந்தாலும் சரி ரொம்ப சொல்றது புரியுதுங்களா இல்லையா சிறு துன்பமாக இருந்தாலும் சரிங்க அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நிச்சயமா இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே காணாத நன்மைகள் என்பது நடக்கும் கடகராசருடைய வாழ்க்கையில கடகராசிக்காரருடைய மனசுல எப்பவுமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும் நமக்குன்னு ஒரு காதல் வாழ்க்கையோ இல்லை கல்யாண வாழ்க்கையோ திருமண வாழ்க்கையோ அமையாதா இது நாள் வரைக்குமே தனி மரமாக தான் வாழ்ந்திருக்கோம் நமக்கு எப்போ கல்யாணம் ஆக ஒரு வருத்தம் நம்ம காதலிச்சவங்களும் நம்ம கூட இல்லையே நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை தான் இருந்துச்சு இதற்கு முன்பு வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட எண்ணங்கள் என்பதும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலைகளும் முழுவதுமாக தீரும் இனி இந்த கடகராசிக்கார்கள் முன்னோரி காலத்துல நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காகங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கி மனசார சொல்ல முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும் இனி இந்த கடகராசிக்காரர்கள்லாம் பாத்தீங்கன்னா முன்னாடி நடந்த நடத்தி இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது ஒரு சதவீதம் கூட இல்லை அதனால நீங்க தனிமையா இருக்கக்கூடிய வாழ்க்கையை விட்டுட்டு சந்தோஷமா குடும்பத்தோடு சேர்ந்து வாழ பாருங்க உங்களுடைய குடும்பத்துல மதிப்புகளும் உங்களுக்கான மதிப்புகளும் அதிகரிப்பதோடு இவள் நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஒருபோதும் மதிக்காத நபர்கள் கூட இனி முழுக்க முழுக்க உங்களை மதிப்பாங்க உங்க மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க அவர்கள் இவர்கள் அது எதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காம உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழ பாருங்க கண்டிப்பா சொல்றங்க முழுமையான மனசோட சொல்றங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே பட்ட சின்ன சின்ன துன்பங்களாக இருந்தாலும் சரி இல்ல வாழ்க்கையில இதெல்லாம் மாறவே மாறாதுன்னு நினைச்சி இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே இவருடைய வாழ்க்கையில நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நடக்கும் இனி இந்த கடகராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு வாழ்க்கையில இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் இப்போ கவலைப்படவோ வட்டப்படவோ வேண்டிய அவசியம் என்பதற்காது ஏன் சொல்றனா உங்களுடைய வாழ்க்கையில தாங்க உங்களுக்கான நிலையான வாழ்க்கைன்றது வந்திருக்கு இது வரைக்கும் வராத ஒரு நிலையான வாழ்க்கை உங்களுக்கு நீ வரக்கூடிய காலங்கள் இருக்குன்னா நீ ஏன் பயப்படணும் ஏன் கவலைப்படணும் சந்தோஷமா இருக்க பாருங்க மகிழ்ச்சியா இருக்க பாருங்க இனி எல்லாத்தையுமே உங்களுக்காக மாத்திக்கோங்க எல்லாமே நல்லதாகவே நடக்கும் இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில நம்பி கோடு காத்திருங்கள் நல்லதை நடக்கட்டும் இந்த கடகராட்சினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறாங்கறத நம்ம முடிஞ்ச அளவுக்கு தெளி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் கண்டிப்பா உங்களுக்கு இது பயனுள்ளாக இருக்கும் சேனல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்பி கோடு காத்திருங்கள் கடகராட்சியினுடைய வாழ்க்கையில இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழட்டும் வாழ்வீர்கள் நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும் நம்பி கோட்டிருந்துவார்கள் நல்லதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்